அனைவருக்கும் வணக்கம். நான் திவ்யாவிஜயராகவன், Blessings of krishnan chinnaponu YouTube channel. நம்ம இன்னைக்கு உறவுகளை மேம்படுத்துவதற்கான ரகசியம் அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். உறவுகளை பற்றி குறை கூறுபவரா நீங்கள்? என் மாமியார் சரியில்லை, கணவர் சரியில்லை, குழந்தைகள் சரியில்லைன்னு கவலைப்படுறீங்களா? உறவுகளை உங்களுக்கு பிடிச்சது போல மாற்றுவது எப்படி? பிரிந்த கணவன் மனைவி கூட இந்த இரகசியத்தை பயன்படுத்தி எப்படி ஒன்று சேரலாம் போன்ற தகவல்களை இந்த வீடியோவில் பார்க்கலாம். பொதுவாக எந்த ரிலேஷன்ஷிப் எடுத்தாலும் நம்ம அவங்க கிட்ட குறை கண்டுபிடிக்கிறதே நமக்கு ஒரு வேலையாக போச்சு. என் கணவர் சரியில்லை, என் சொல் பேச்சையே கேட்க மாட்றாரு, எதுக்கு எடுத்தாலும் என்னை வந்து புரிஞ்சிக்கவே மாட்றாரு, எதிர்த்து எதிர்த்து பேசுறாரு, சண்டை போடுறாரு அப்படின்னு ஃபீல் பண்ணுவீங்க. என் மாமியார் என்னை எதுக்கு எடுத்தாலும் குறை சொல்றாங்க, நான் எந்த வேலை செஞ்சாலும் அதில் ஒரு குறை கண்டுபிடிக்கிறாங்க அப்படின்னு ஃபீல் பண்றீங்களா? இல்லை என் குழந்தைங்க என் சொல் பேச்சே கேட்க மாட்றாங்க, என்னை எதிர்த்து எதிர்த்து பேசுறாங்க, அவங்க சரியான நடவடிக்கையே இல்லை, ஒழுக்கமாவே இல்லை அப்படின்ற போல ஃபீல் பண்றீங்களா? இது போல எந்த பிரச்சனையா இருந்தாலும் இந்த இரகசியத்தை பயன்படுத்தி நம்மளால சரி செய்ய முடியும். அது என்ன ரகசியம்னா, ஃபர்ஸ்ட்டு இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட ஒன்று புரிஞ்சுக்குங்க. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நீங்க என்ன நினைக்கிறீங்களோ அதுதான் வந்து திரும்ப உங்களுக்கு கொடுக்கும். நீங்க அவங்கள பத்தின ஒரு நெகட்டிவான தாட்ஸே வந்து அதிகரிக்க அதிகரிக்க அந்த நெகட்டிவான தாட்ஸ் தான் பிரபஞ்சம் எடுத்துக்கிட்டு திரும்ப அதையே தான் உங்களுக்கு வந்து திரும்ப கொடுக்கும். நீங்க இது போல பிரச்சனை வரும்போது நீங்க உஷாரா என்ன பண்ணணும்னா, ஒரு நோட் எடுத்துக்கோங்க. அந்த நோட்ல உங்களுக்கு அவங்க கிட்ட நீங்க எந்த ரிலேஷன்ஷிப் வந்து ப்ராப்ளம் இருக்கோ அவங்கள பத்தின மெச்சற விஷயம், அவங்கக்கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்கள் ஏதாச்சும் ஒன்னாச்சும் இருக்காதா, அந்த விஷயங்களை மட்டுமே வந்து எழுதுங்க. அதுக்கப்புறம் நீங்க எப்படிலாம் அவங்க இருக்கணும்னு ஆசைப்படுறீங்களோ அந்த விஷயங்களெல்லாம் வந்து எழுதுங்க. இது போல ஒரு 30 நாளுக்கு நீங்க இது போல அவங்க பாசிட்டிவான விஷயங்களை மட்டுமே வந்து எழுதிட்டு வந்து இந்த பிரபஞ்சத்துக்கு நன்றி சொல்லுங்க. என் வாழ்க்கை சந்தோஷமா இருக்கு, என்னோட உறவுகள் எனக்கு பிடிச்சது போல வந்து இருக்காங்க அப்படின்ட்டு வந்து நன்றி மட்டும் சொல்லிட்டே வாங்க. இந்த பாசிட்டிவான விஷயங்கள் எல்லாமே நீங்க எழுத எழுத இந்த பிரபஞ்சம் பார்த்தீங்கன்னா இந்த பாசிட்டிவான விஷயங்கள் எடுத்துக்கிட்டு உங்களுக்கு பாசிட்டிவா வந்து திரும்ப வந்து கொடுக்கும். நீங்க அன்பு செலுத்துறதுல மட்டுமே வந்து கவனத்தை செலுத்துங்க. அன்பு செலுத்த செலுத்த அந்த அன்பு பல மடங்காக பெருகி உங்களை நோக்கி வந்து வரும். அப்போ சூரியனை கண்ட பனி போல உங்களோட பிரச்சனைகள் எல்லாமே வந்து போயிடும். எந்த ஒரு கணவன் மனைவி பிரச்சனை என்னால முடியல, நாங்க ரெண்டு பேர் பிரிஞ்சே போறோம், அந்த அளவுக்கு சண்டை இருந்தா கூட இது போல நீங்க ட்ரை பண்ணி பாருங்க. அவங்க கிட்ட இருக்கிற நல்ல விஷயங்களை மட்டுமே கவனத்தை செலுத்த செலுத்த உண்மையிலே அவங்க ஒரு நாள் வந்து கண்டிப்பா வந்து மாறுவாங்க. அப்போ உங்களுக்கு பிடிச்சது போல உங்க லைஃப் வந்து கண்டிப்பா மாறும். இது வந்து நம்பிக்கை இல்லாம செய்யாதீங்க. கண்டிப்பா ஒரு நம்பிக்கையோடு நீங்க செஞ்சு பாருங்க. கண்டிப்பா உங்க லைஃப்ல இருக்கிற பிரச்சனைகள் எல்லாம் வந்து தீர்ந்து மகிழ்ச்சியா வந்து வாழ முடியும். இந்த தகவல் பிடித்திருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.